வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்னைக்கு சனிக்கிழமை 23ஆம் தேதி ஆகஸ்ட் மாசம். எக்கச்சக்கமானவர் அக்கௌண்ட்ஸ் வேலை வாய்ப்பு கேட்டுட்டு இருப்பீங்க. இந்த வீடியோல நம்ம எக்ஸ்க்ளூசிவா அக்கௌண்ட்ஸ்ல எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குது, என்னென்ன ஏரியாவில் இருக்குதுன்னு பார்க்க போறோம். அக்கௌண்ட்ஸுக்கு நம்ம ஹெச்ஆர் நேம் வந்து ஹெச்ஆர் சங்கீதா. அவங்களோட நம்பர் 9080829694. வாங்க என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது நம்ம பார்க்கலாம். அனைத்து வேலை வாய்ப்பு நம்மளோட மொபைல் ஆப்ல இருக்குது. நம்ம மொபைல் ஆப் கூகுள் பிளே ஸ்டோர்ல இருக்குது. நம்ம ஹெச்ஆர் டீமோட நம்பர் 10 ஹெச்ஆர் இருக்காங்க, 2 ஜிஎம் இருக்காங்க. இந்த நம்பர்ல இருந்து தான் நீங்க பதிவு பண்ணியிருந்தா உங்களுக்கான வேலை வாய்ப்பு சொல்ற கூப்பிடுவாங்க. இந்த நம்பர் உங்க பேர் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கங்க. ஹெச்ஆர் ஆதிரை, ஹெச்ஆர் சங்கீதா, ஹெச்ஆர் நந்தினின்னு போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கங்க. இவங்கெல்லாம் தான் சீனியர் ஹெச்ஆர். இவங்க மொபைல் நம்பர்ல இருந்து தான் உங்களுக்கான ஜாப் அலாட் வரும். இப்ப பாத்தீங்கன்னா முதல் நிறுவனம் White Rose Apparel, accountant female, Mettupalayam bus ஸ்டாப்ல இருக்குது, பிஎன் ரோடு. 22,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அக்கௌண்டன்ட் ஃபீமேல்ல டொமஸ்டிக் யூனிட்ல ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒயிட் ரோஸ் அப்பேரல்ஸ்ல வேலை ரெடியா இருக்கு. 2 to 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும். அடுத்த நிறுவனம் சுதர்சன் இம்பெக்ஸ், அக்கௌண்டன்ட் மேல் கேட்கறாங்க. அங்கேர்பாளையம் ரோடு, 28,000ல இருந்து 38,000 சம்பளம் கொடுப்பாங்க. 32,000 சம்பளம் கொடுப்பாங்க. 28,000 to 32,000 accountant male, Sudarshan Impex. Resume அனுப்பிச்சிருங்க, உடனே அந்த கம்பெனிக்கு இன்டர்வியூ போயிடலாம். எஸ்னிட்ஸ் அக்கௌண்டன்ட் மேல், ஆண்டிபாளையம், 39,000 வரைக்கும் சம்பளம். கார்மெண்ட் ஃபீல்ட்ல டேலி, ஜிஎஸ்டி, டிடிஎஸ் எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் 7 to 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா 39,000 சம்பளம் அக்கௌண்டன்ட் மேலுக்கு. அடுத்து வேகா இம்பெக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல், 22,000 சம்பளம், பல்லடத்துல. அடுத்து நிட்ஸ் பார்க் அக்கௌண்டன்ட் ஃபீமேல், ஆண்டிபாளையம் மங்கள் ரோடு, 22,000 சம்பளம், நிட்ஸ் பார்க்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல். அடுத்து செஞ்சுரி அப்பேரல் அக்கௌண்டன்ட் ஃபீமேல், வஞ்சிபாளையம், 27,000 சம்பளம். அடுத்து ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல், 20,000 சம்பளம், அவனாசியில. அடுத்து பாருங்க RR garments accountant female, Gandhi Nagar, 22,000 சம்பளம், அவனாசி ரோட்ல. அடுத்து விமா டேப்ஸ் அக்கௌண்டன்ட் மேல், அவனாசியில 25,000 ரூபாய் சம்பளம். அடுத்து NS traders accountant female, மன்றை பகுதி, 28,000 ரூபாய் சம்பளம். இப்ப நம்ம சொல்றதெல்லாம் அக்கௌண்டன்ட் டேலி, ஜிஎஸ்டி, டிடிஎஸ் எல்லாம் பண்ண தெரிஞ்ச, பில் என்ட்ரி பண்ண தெரிஞ்ச அக்கௌண்டன்ட்கான அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள். அடுத்து எஸ்ஏஜி அப்பேரல் அக்கௌண்டன்ட் மேல், 29,000 சம்பளம், போயம்பாளையம் பிஎன் ரோடு.
அடுத்து ரிஷபா இன்ஜினியரிங், காந்தி நகர், அக்கௌண்டன்ட் ஃபீமேல், 22,000 சம்பளம். அடுத்து மகிழ் இம்பெக்ஸ், அக்கௌண்டன்ட் ஃபீமேல், சாந்தி தேட்டர், 21,000 சம்பளம். அடுத்து ராமச்சந்திரன் and Murali auditor office, accountant male, 12,000 to 16,000 சம்பளம். இது ஜூனியர் லெவல்ல அக்கௌண்டன்ட்ல ஆடிட்டர் ஆபீஸ்ல ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கான வேலை வாய்ப்பு. அடுத்து ஸ்ரீ ரெடிமிக்ஸ் காங்கிரீட், அக்கௌண்டன்ட் ஃபீமேல், பெருந்துழுவு, 15,000 இருந்து 19,000 சம்பளம். அடுத்து ஜியோடான் அப்பேரல், அக்கௌண்டன்ட் மேல், சிக்கனா காலேஜ் கிட்ட 27,000 சம்பளம். ஸ்ரீ சக்ரா, அக்கௌண்டன்ட் மேல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிட்ட ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட 20,000 சம்பளம். VSP knit garments, accountant male, second railway gate, 22,000 சம்பளம். வென்சார் டெக்ஸ், அக்கௌண்டன்ட் ஃபீமேல், கொங்கு மெயின் ரோடு, சின்னச்சாயம்மாள் ஸ்கூல்கிட்ட 21,000 சம்பளம். இப்ப நம்ம பாக்குறதெல்லாம் அக்கௌண்டன்ட் மேல் ஃபீமேலுக்கான வேலை வாய்ப்பு மட்டும்தான் எக்ஸ்க்ளூசிவா பார்த்துட்டு இருக்கோம். வெங்கடேஷ் டெக்ஸ், அக்கௌண்டன்ட் ஃபீமேல், புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 20,000 சம்பளம். சன்வின் இம்பெக்ஸ், அக்கௌண்டன்ட் ஃபீமேல், குமார் நகர், 22,000 சம்பளம். அடுத்து பாருங்க, அறம் கிரியேஷன், அக்கௌண்டன்ட் ஃபீமேல், 29,000 சம்பளம், ராயபுரம். அக்கௌண்டன்ட் மேல் வேகன்சியும் அந்த நிறுவனத்தில் இருக்குது. அப்பெக்ஸ் டிஜிட்டல்னு புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 26,000 சம்பளம். அக்கௌண்ட்ஸ்ல பில் என்ட்ரி, டேலி இதெல்லாம் மஸ்ட்னு சொல்றாங்க. 1 to 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறாங்க. கிரவ் ரெஸ்டாரண்ட், அக்கௌண்டன்ட் ஃபீமேல், வஞ்சிகோலை, 21,000 சம்பளம். ஐஸ்வர்யா அசோசியேட்ஸ், அக்கௌண்டன்ட் மேல், எம்எஸ் நகர் பகுதி, 29,000 சம்பளம். Green rich export, accountant female, ABD road, 22,000 சம்பளம். அடுத்து கிளாசிக் கலர்ஸ், அக்கௌண்டன்ட் ஃபீமேல், சீனிவாசா கிட்ட 17,000 ரூபாய் சம்பளம். பைரவா நிட் பினிஷர்ஸ், அக்கௌண்டன்ட் ஃபீமேல், 24,000 ரூபாய் சம்பளம். அடுத்து பாருங்க, KNK steel, accountant மேல், பழங்கரை, 21,000 சம்பளம், அவிநாசி ரோடு. லக்ஷன்யா கார்மெண்ட்ஸ், அக்கௌண்டன்ட் ஃபீமேல், 22,000 சம்பளம், ராயபுரம். TVG fashion, accountant மேல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிட்ட, தாராபுரம் ரோடு, 21,000 சம்பளம். சுப்ரீம் மொபைல், சீனிவாசா தேட்டர் கிட்ட 18,000 சம்பளம். இப்ப நம்ம பார்த்ததெல்லாம் அக்கௌண்டன்ட் மேல் ஃபீமேல். அக்கௌண்டன்ட் ஃபீமேலுக்கு 21 வேலை வாய்ப்பு இருக்கு. அக்கௌண்டன்ட் மேலுக்கு 18 வேலை வாய்ப்பு இருக்கு. எல்லாம் 35,000 வரைக்கும் சம்பளத்துல. ஜிவிஎஸ் ஓட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவுல அக்கௌண்டன்ட்ல இருக்கிற வேலை வாய்ப்பை எக்ஸ்க்ளூசிவா நம்ம ஹெச்ஆர் சங்கீதா உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க நம்பர் 9080829694. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மொபைல் ஆப் டவுன்லோட் பண்ணி பாருங்க. உங்க ரெஸ்யூம் அனுப்பிச்சிருங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை ஜிவிஎஸ் உறுதி செஞ்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.